இந்த சமுதாயத்திற்கு பல நல்ல செய்திகளை, பல நல்ல அர்ப்பணிப்புகளை, நல்ல சமூக பணிகளை செய்து கொண்டிருப்பவர்கள். சிறந்த
அடுத்ததாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில துணைத் தலைவரும் ராமநாதபுரமுடைய பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் Nawaz Ghani எம்பி அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
இருக்கக்கூடிய ஜமால் அலுமினியினுடைய Chennai பிரிவினுடைய செயலாளர் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் இன்ஜினியர் பி அப்துல் காதர் அவர்களே, அல்ஹாஜ் முகமது அப்துல்லா அவர்களே, சிறப்பான உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நீதியரசர் கே என் பாஷா அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய நீதியரசர் ஜி எம் அக்பர் அலி அவர்களே, ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி கே அலாவுதீன், ஜமால் முகமது கல்லூரியினுடைய பொருளாளர் ஜமால் முகமது, சையத் அலி பாதுஷா, நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பைத்துல் மால் கூட்டமைப்பினுடைய தலைவர், மஜீதுகள் தமிழக மஜீதுகள் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் முகமது பேக் அவர்கள், முகமது முஸ்தாக் அவர்கள், இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அன்பு அருளும் உண்டாக வல்ல இறைவனத்திலே பிரார்த்திக்கின்றேன். அன்பு சகோதரர் எஸ் எம் இதாயத்துல்லா அவர்களோடு எனக்கு நீண்ட நெடுங்காலமான ஒரு தொடர்பு. இந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு கவலையை ஏற்படுத்தியது அவரோடு பல நேரங்களிலே பயணித்தது. இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, மேம்பாட்டிற்காக கல்வி பணியாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக முன்னேற்றுவதற்கு பைத்துல் மால்களை நிறுவி நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜக்காத்துகளை ஒருமுகப்படுத்தி வசூல் செய்து விநியோகிப்பதற்காக அவர் தமிழகம் முழுவதும் பயணித்து அவர் செய்யக்கூடிய அந்த பணிகளிலே வாய்ப்புள்ள நேரங்களிலே நானும் கலந்திருக்கின்றேன். அவர் முழுமையாக தன்னை ஒப்படைத்துக் கொண்டு ஒரே இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு செயல்படக்கூடியவர். நாமெல்லாம் பார்ப்போம், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பலருக்கும் இந்த என்ன எங்கே பார்த்தாலும் ஒரு எந்த மேடையாக இருந்தாலும் அந்த மேடைகளிலெல்லாம் பைத்துல் மால்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார் என்று பார்த்திருக்கலாம். ஏன் சம்பந்தமில்லாமல் எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய மேடைகளிலெல்லாம் பைத்துல் மாலை பற்றியே பைத்துல் மால்கள் துவங்க வேண்டும், அது சரியான முறையிலே செயல்பட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றாரே என்று எல்லோரும் நினைத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையை உண்மையிலேயே விளங்கி இந்த சமூகத்தை நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், குறிப்பாக எல்லோரையும் படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னாலும் சரி, பொருளாதார ரீதியாக முன்னேற்றப்படுத்த வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு பைத்துல் மால்களை துவங்காமல், ஜக்காத்தை முறையாக வசூல் செய்யாமல், அதை முறையாக விநியோக விநியோகிக்காமல் நாம் எந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அதிலே மிகுந்த நம்பிக்கையோடு அவர் இருப்பதால் தான் எல்லா இடங்களிலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அவர் பேசுவது மட்டுமல்லாமல் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான பைத்துல் மால்களை துவக்கி அந்த பைத்துல் மால்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டு அதன் மூலமாக பலருக்கும் இன்றைக்கு உதவிகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. பலரும் உதவித்தொகைகள் மாதந்தோறும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் பைத்துல் மால்கள் மூலமாக. வட்டி இல்லாமல் கடன் வழங்கக்கூடிய பல திட்டங்கள் பல ஊர்களிலே செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு உதவிகள் பைத்துல் மால் மூலம் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது சொன்னால் அதற்கெல்லாம் ஒரு தூண்டுகோலாக இருந்து அதற்கு அடிப்படையாக இருந்து அந்த பணிகளை செய்தவர் அல்ல என்றும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் எஸ் எம் இதாயத்துல்லா அவர்கள். காங்கிரஸ் கட்சியிலே மாணவர் பருவத்திலிருந்து இன்று வரைக்கும் நம்முடைய நீதியரசர் கே என் பாசா பேசும்போது கூட சொன்னார், இதுவரைக்கும் கட்சியே மாறாமல் ஒரே கட்சியிலிருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார் என்று.
எனக்கு ஞாபகம் வருது, மறைந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் வந்து எங்களுடைய மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசும்போது சொன்னார். அதற்கு முன்பு பேசினவர்கள் ஏதோ அவர் தியாகி இவர் தியாகின்னு சொன்னார். அவர் சொன்னார், காங்கிரஸ் கட்சியில இத்தனை வருடம் இருப்பதே ஒரு பெரிய தியாக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர் நம்முடைய நீதியரசர் சொன்னது போல எதையுமே எதிர்பார்க்காமல் அந்த வாய்ப்புகள் கிடைக்கப்படவில்லையே அதனால் துவண்டு போவது கிடையாது. அவர் வழக்கமாக செய்யக்கூடிய பணிகளை தொடர்ந்து அதைவிட வீரியமாக செய்வார். தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ ஒரு பதவி வேண்டும், அதை வைத்துக் கொண்டுதான் பணிகளை செய்ய வேண்டும் என்று பண்ணாமல் அவர் அவராகவே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பல பணிகளை செய்யக்கூடியவர். காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இன்றைக்கு இருக்கின்றார். மாநில மாணவர் பருவத்திலிருந்து அந்த பணியை அவர் துவங்கியிருந்தாலும் இன்று வரை காங்கிரஸ் கட்சியிலையும் அவர் சிறப்பான முறையில் செயல்படக்கூடியவர். ஒரு இலக்கியவாதி, எப்படி ஒரு பன்முக ஆற்றல் கொண்டவர். இனி வரக்கூடிய காலங்களிலாவது நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பதவிகள், பொறுப்புகள் அவருக்கு வர வேண்டும் என்று நாம் எல்லாம் எதிர்பார்க்கின்றோம். அப்படி ஒரு நல்ல பண்புகளுக்கு உண்மையிலேயே சமூகத்தின் மீது அக்கறையோடு, சமூகத்தினுடைய முன்னேற்றத்திலே கவலையோடு செயல்படக்கூடிய சகோதரர். அவரோடு வாய்ப்புள்ள நேரங்களிலெல்லாம் அந்த நல்ல நிகழ்வுகளிலே கலந்து கொள்ளக்கூடிய வழக்கம் இருக்கின்றது. இப்போதும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், கல்விக்கான நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பைத்துல் மால்களை துவங்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் அழைப்பு கொடுப்பார். இப்போது வேலைப்பளுவின் காரணமாக எல்லாவற்றிலும் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் வாய்ப்புள்ள நேரங்களிலும் அவரோடு கலந்து கொள்வது, அப்படி நீண்ட காலமாக அவரோடு அந்த நல்ல பணிகளிலே பயணிக்கக்கூடியவன் என்ற நிலையிலே இங்கே வந்து ஒரு பொருத்தமான விருதை பெற்றிருக்கக்கூடிய அவருக்கு காமராஜர் காலத்திலிருந்து இந்த காங்கிரஸ் கட்சியில் மாணவர் அமைப்பிலிருந்து செயல்படக்கூடிய ஒரு சகோதரருக்கு காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் பெயரிலே விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்காக என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து இன்னும் சிறப்பாக அவர் சமுதாய பணி ஆற்றுவதற்கும் அவருக்கு இன்னும் நல்ல பொறுப்புகள் கிடைப்பதற்கும் அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கும் வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
காமராஜர் விருதை வழங்கி சிறப்பித்திருக்கிறது. அதற்கான ஒரு பாராட்டு விழாவை அவர் படித்து பட்டம் பெற்ற ஜமால் முகமது கல்லூரி முன்னாள் மாணவருடைய சங்கங்கள் இணைந்து Chennai யிலே உள்ள அனைவரையும் ஒன்று திரட்டி மாணவர்களோடு நீதி அரசர்களையும் ஒன்று திரட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள் ஒருவராக விளங்கக்கூடிய அருமை நண்பர் இளங்கோவன் போன்றவர்களையும் வரவழைத்து சமுதாயத்துடைய புரவலர்கள், சமுதாயத்தை கட்டி காக்கக்கூடிய சமுதாய பெரியவர்கள், அறிஞர் பெருமக்கள், ஆலிம் பெருமக்கள் அத்தனை பேரையும் ஒன்று திரட்டி இந்த நல்ல விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற ஜமால் முகமது கல்லூரி Chennai மாணவர் அமைப்பினுடைய
இது என்ன ஃபோர் ஜீரோ எயிட்டு?
சிறப்புக்குரிய பொறுப்பாளராக விளங்கக்கூடிய அருமை சகோதரர் அப்துல் காதர் உள்ளிட்ட
Four zero eight என்னது லாஸ்ட்டு?
அது ஒரு டைமிங்.
அனைவருக்கும் எனது நண்பையும் பாராட்டி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டதாக இருக்கிறேன்.
நாலு மணி நேரம் ஆச்சு போட்டு.
ரெண்டரை மணி நேரம் ஆச்சு.
நாலு மணி நேரம்.
ஆவரேஜ் ஒரு வியூட
முகமது பேக் சாஹிப் அவர்களும் முகமது முஸ்தாக் சாஹிப் அவர்களும்
ஒரு நாலு நாலு மணி நேரம் ரெக்கார்ட் ஆகும்.
நீதி அரசர் பாஷா சாஹிப் அவர்களையும் நீதி அரசர் அக்பர் அலி சாஹிப் அவர்களையும்
இதில் எடி சாஃப்ட்வேர் என்ன எவ்வளோ? ம் எடி சாஃப்ட்வேர் என்ன எல்லா சாஃப்ட்வேர் ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகும் அதில்?
லேப்டாப் லேப்டாப்பில் ஒர்க் ஆகும்.
அருமை சகோதரர்
இது வந்து இப்போ கேமராவில் என்ன ஓடுதோ அது மட்டும் லைவ் ஓடும்.
ஐஏஎஸ் அதிகாரியாக விளங்கிய அலாவுதீன் அவர்களையும்
ஓபி சாஃப்ட்வேர் ஒர்க் ஆகல, ஓபி சாஃப்ட்வேர் ஒர்க் அவுட் ஆகலை, பரவாயில்ல. நான் இது ஆக நினச்சிட்டேன்.
எதில் ஓபிஎஸ்ல தான் போடணும்.
அது ரெண்டு தானே எல்லாத்துக்குமே
பெருமைக்குரிய ஜியாவுதீன் சாஹிப் அவர்களையும் ஜமால் முகமது கல்லூரி ட்ரெஷரர் ஜமால் முகமது சாஹிப் அவர்களையும்
பிளாக் ஏர் ரெண்டு பிளாக் ஏர் ஃபிஃப்த்து ஃபோர் ஃபிஃப்த்து சார்ஜ் எவ்வளோ நிற்கி?
மற்றுமுள்ள சமுதாய பெரியவர்களெல்லாம் ஒன்று திரட்டி
சார்ஜ் யூஸ் பண்ணீங்கன்னா கம்மியாக தான் நிற்கும், ஒரு மணி நேரம் தான்.
பதினெட்டு நிற்கிறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வருது ஓல்டா லேட்டஸ்ட்டாக வரும் பதினெட்டு மணி நேரம் நிற்கிதுங்கிறாங்க.
இந்த நல்ல ஏற்பாட்டை செய்து
தெரில, நான் யூஸ் பண்ணது.
விருது வழங்கிய அரசுக்கு பெருமை தரக்கூடிய அளவிலும் விருது பெற்றவருக்கு பாராட்டக்கூடிய வகையிலும் இது போன்ற நல்ல காரியங்கள் தொடர்ந்து சமுதாயத்திலே நடக்க வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலையும் செய்யக்கூடிய விழாவாக இது அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்கிறது. இதில் சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் நிறைய பேர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்.
சகோதரர் இதாயத்துல்லா அவர்கள் வாங்கிய காமராசர் விருதை தமிழக அரசு அவருக்கு வழங்கி சிறப்பித்திருக்கிறது. காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் தன்னை முழுமையாக இணைத்து ஈடுபடுத்தி கொண்டு காமராஜர் காலம் தொட்டு பிறகு நான் அறிந்தவரை மூப்பனார் போன்ற மிக பெரும் தலைவர்களோடு இணைந்து தமிழகத்திலே நல்ல பல காரியங்களை செய்த, தொண்டு புரிந்த, எல்லா வகையிலும் காங்கிரசுக்காக பாடுபட்ட ஒரு அருமை சகோதரர் இவர். இவர் தொலைக்காட்சியிலே வரக்கூடிய விவாதங்களிலே தொடர்ந்து பங்கேற்பதை நாம் பார்க்கிறோம். பங்கேற்கக்கூடிய விவாதங்களில் மூன்று முக்கியமான செய்திகளை அடிக்கடி அவர் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். இந்திய தேசத்துடைய ஒற்றுமையை வலியுறுத்தியும் இந்திய நாட்டினுடைய பன்முகத்தன்மையை விளக்கியும் வேற்றுமையில் ஒற்றுமையை நிலைநிறுத்தவும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் உள்ளாட்சி மன்றங்களும் ஆட்சித்துறையிலே உள்ள அனைவரும் இந்திய அரசியல் சட்ட அமைப்பின்படி நடந்து நாட்டை உயர்த்த வேண்டும் என்ற கொள்கைகளை மிக தெளிவாக அவர் சொல்லி வந்திருக்கிறார். இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் ஹுப்புல் வத்தனி நிஸ்புல் ஈமான் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். தேசத்தின் பற்று ஈமானின் ஒரு பகுதி என்ற விளக்கத்தை, இறை நம்பிக்கையின் ஒரு பகுதி என்ற விளக்கத்தை சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதனை முழுமையாக ஏற்று பின்பற்றி நடக்கக்கூடியவராக சகோதரர் இதாயத்துல்லா தொடர்ந்து அவருடைய பொது வாழ்வில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்தோடு இணைந்து இந்த நாட்டை விடுதலை வாங்கி கொடுத்த இயக்கத்தோடு தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபடக்கூடிய தேசிய தலைவர்களோடு தன்னை இணைத்து கொண்டு ஒரு நீண்ட பயணத்தை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஒரு முஸ்லிம் எப்படி இந்தியாவில் இருக்க வேண்டுமோ அப்படி இருப்பதற்கு ஒரு முன்மாதிரியான முஸ்லிமாக இவர் திகழார் என்று சொன்னால் அது மிகைப்பட்டதாக. இதுதான் நாம் பின்பற்ற வேண்டிய முறை. இங்கே அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே உள்ள மொஹல்லா ஜமாத்துகளில் பைத்துல் மாலை உருவாக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய முஸ்லிம் லீக் கூட்டிய மொஹல்லா ஜமாத்து ஒருங்கிணைப்பு மாநாட்டில் தான் நாம் அறிவித்தோம். ஒவ்வொரு மொஹல்லாவும் மொஹல்லா ஜமாத்தும் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும், கட்டமைப்போடு இருக்க வேண்டும். ஒரு மொஹல்லா ஜமாத் என்பது அந்த காலத்திலே கிரேக்க நாட்டில் உள்ள சிட்டி ஸ்டேட்டு எப்படி இருந்ததோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் கபீலா என்று அரபுலகத்திலே வந்தது. அந்த கபீலா சிஸ்டம் தமிழகத்தை பொறுத்தவரையில் மஹல்லா ஜமாத்தாக பரிணாமம் எடுத்திருக்கிறது. ஒரு சிட்டி ஸ்டேட் என்றால் every one living in a city state knows everything about everybody. இதுதான் சிட்டி ஸ்டேட்டுடைய கொள்கை. Every one living in the city state knows everything about everybody. இதுதான் சிட்டி ஸ்டேட்டுடைய கொள்கை அடிப்படை. இதன் அடிப்படையில் தான் கபீலாக்கள் உருவாக்கப்பட்டு அந்த கபீலாக்களுடைய மறு அவதாரங்களாக உலகம் முழுவதும் இன்று மொஹல்லா ஜமாத்துக்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மொஹல்லா ஜமாத்துக்களுடைய கட்டுக்கோப்பும் கட்டுப்பாடும் பள்ளிவாசலை மையமாக வைத்து இயங்க வேண்டும். அதில் நிர்வாகத்தோடு அன்றாடம் நடைபெறக்கூடிய காரியங்களோடு சமுதாய முன்னேற்றத்திற்கான காரியங்களையும் செய்ய வேண்டும். ஷரியத்து பஞ்சாயத்துகளை ஒவ்வொரு மஹல்லாவிலும் வைத்துக் கொள்ள வேண்டும். மஹல்லா பைத்துல் மால்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் இந்திய முஸ்லிம் லீகுடைய மதுரை மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தான் முதல் முறையாக நாங்கள் அறிவித்தோம். அதற்கு பிறகு இந்த அறிவிப்புக்கு ஏற்ப தமிழ்நாடு முழுவதிலும் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு மஹல்லா ஜமாத்துக்களிலே இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடந்து வந்திருக்கின்றன. எங்களால் ஒரு சில இடங்களில்தான் இந்த மஹல்லா பைத்துல் மால்களை உருவாக்க எங்களால் முடிந்தது. ஆனால் சகோதரர் ஹிதாயத்துல்லா அவர்களுடைய பெரும் முயற்சியினால் தமிழ்நாட்டிலே ஏறத்தாழ நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மஹல்லா ஜமாத்துக்களில் இந்த பைத்துல் மால் சிஸ்டத்தை உருவாக்கி இன்று நாடும் ஏழும் போற்றக்கூடிய வகையிலே அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நல்ல காரியம் இதுவரை நடந்ததற்காக அவரை நாம் பாராட்ட வேண்டும். இது தொடர வேண்டும் என்பதோடு இதற்காக எல்லா வகையான உதவிகளை செய்தக்கூடிய சமுதாய பிரமுகர்களையும் சமுதாய வள்ளல்களையும் நாம் போற்றி துதிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும். ஒரு விஷயம், மார்க்கம் அதிலே பைத்துல் மால் என்றாலும் சரி, மார்க்க விஷயம் என்று வரும்போது அந்த மார்க்க விஷயத்திலே பற்றி நான் கருத்து சொல்லி அது மார்க்க கருத்தாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் என்றால் சாதாரண மனிதன், ஒரு கட்சி தலைவன், ஓகே. சட்டமன்றம் மார்க்கத்துக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் விளக்கம் சொல்ல முடியுமா? ஒரு காலம் முடியாது. தமிழ்நாடு சட்டமன்றம் சொல்லுகிற இஸ்லாமிய மார்க்க விளக்கத்தை கேட்டு இஸ்லாமிய மார்க்கம் இல்லை. பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டத்தை அடிப்படையாக கொண்டு இஸ்லாமிய மார்க்கம் இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் என்றால் என்ன? குர்ஆன் என்றால் என்ன? குர்ஆனுக்கு விளக்கம் சொன்ன நபிகள் நாயகமுடைய போதனை என்றால் என்ன? குர்ஆனும் நபிகள் நாயகத்துடைய போதனைகள் அடிப்படையில் கடந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக அதற்கு விளக்கம் சொல்லிய மார்க்க மேதைகள், வழிகாட்டிய மார்க்க மேதைகள், அவர்கள் சொல்லுவதுதான் இஸ்லாமிய சட்டங்கள். இஸ்லாமிய சட்டம் என்பது பாராளுமன்றம் சொல்லுகிற சட்டம் கிடையாது, சட்டமன்றம் சொல்லுகிற சட்டமன்றம் கிடையாது. முஸ்லீம் லீக் தலைவர் என்ற முறையில் முஸ்லீம் லீக் தலைவர் என்ற முறையில் சொல்லுவதும் சட்டமாகிவிடாது. ஆக நாம் சமுதாயத்துக்கு பாடுபடுகிற நேரத்தில் மார்க்க விஷயங்கள் என்று வரும்போது அந்த மார்க்க விஷயத்துக்கான தெளிவுரையை மார்க்கத்திலே இந்த சட்டத்துக்கு இதுதான் பொருள், இதுதான் அர்த்தம் என்ற விவாதம் ஏற்படும் நேரத்திலே அந்த விவாதத்துக்கான முடிவை நான் சொல்லி யாரும் நம்ப மாட்டார்கள், சட்டமன்றம் சொல்வதை யாரும் ஏற்க மாட்டார்கள், பாராளுமன்றம் கொடுப்பதை யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்களாகி அவர்கள் சொல்லுவதுதான் இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டங்களாகும். ஆகவே இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டங்களை உலமாக்களும் இமாம்களும் அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய சட்டங்களை ஏற்றுத்தான் நாமும் ஒவ்வொன்றையும் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனக்கு தெரிந்தது என்று நான் சொல்லிவிட முடியாது. எனக்கு ஆயிரம் கருத்துக்கள் வரலாம், அனுபவங்களிலே நான் பெற்றிருக்கலாம். அதற்காக நான் சொல்லுவதான் சட்டம், நான் சொல்வதுதான் மார்க்கம், நான் சொல்வதுதான் குரானுக்கு அர்த்தம், நான் சொல்வதுதான் நபி போதித்த போதனை என்று எடுத்துக்கொள்ளுமானால் உலகத்தில் இஸ்லாமிய மார்க்கம் சாதாரண நடைமுறை தத்துவமாக மாறிவிடும். இஸ்லாம் என்பது மிகப்பெரிய தத்துவம், உலகத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய மாபெரும் தத்துவம், உலக மக்கள் அத்தனை பேரையும் இணைக்கக்கூடிய மாபெரும் மார்க்கம் இது. இந்த மார்க்கம் இன்று the fastest growing religion என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக உலகம் முழுவதும் இன்று மிக வேகமாக பகரி பரவிக்கொண்டிருக்கிற ஒரு மார்க்கம் இஸ்லாம் என்று நாம் சொல்லவில்லை, உலகத்திலே உள்ள அறிஞர் அத்தனை பேரும் சொல்லுகிறார். அப்படி ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னா, குரானும் குரானுடைய விளக்கமும் ஹதீஸும் அதற்கான விளக்கமும் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக நமக்கு சங்கைக்குரிய மேன்மைக்குரிய உலமா பெருமக்கள் இமாம்கள் அந்த வழி வந்து கொண்டு வழிகாட்டி கொண்டிருக்கிற சமுதாய மார்க்க அறிஞர்களாக வழிகாட்டி கொண்டிருக்கிற அந்த மார்க்க மேதைகள் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய வகையில் தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் நேற்றும் சென்றோம், இன்றும் செல்கிறோம், நாளையும் செல்வோம். அதுதான் முஸ்லிம்களுடைய வாழ்வு முறை என்பதை நாம் தெளிவாக இருக்கிறோம். என்னுடைய இஷ்டத்துக்கு நான் எதையும் சொல்ல முடியாது. ஆக ஒரு தனிப்பட்ட முறையில யாரும் எந்த ஒரு கருத்தையும் மார்க்க இதுதான் என்று சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பு நமக்கு இல்லை என்பதை நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதையும் தன்னை தெரிவித்து, எனது அருமை சகோதரர் அன்பு நண்பர் இதயத்துல்லா அவர்கள் கல்லூரியில், அவர் படித்த கல்லூரியில் நானும் பணியாற்றியவன். நான் பணியாற்றிய காலத்தில் அவர் கல்லூரியில் பிஏ படித்து, பிஏ பிகாம் படித்தார் படித்தார். பல ரகசியம், ஒரு ரகசியம் ஒன்று சொல்ல வேண்டுமானால், ஜமாலுல் கல்லூரி கேன்டீன் அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய பொறுப்பு என்னிடத்திலே கொடுத்திருந்தார். எனக்கு கேன்டீனை பற்றி பொறுப்பெல்லாம் தெரியாது, டீ குடிக்கத்தான் தெரியுமே தவிர வேறு எதுவும் தெரியாது. ஆனால் அந்த கேன்டீனின் பொறுப்பை என்னிடத்திலே ஜமாலுல் கல்லூரி பிரின்சிபல் கொடுத்து இந்த மேற்பார்வை பார்க்க வேண்டும் சொன்னார். லைப்ரரி மேற்பார்வை பார்க்க வேண்டும் சொன்னார். லைப்ரரி என்னால் பார்க்க முடிந்தது, கேன்டீனை என்னால் மேற்பார்வை பார்க்க முடியவில்லை. ஆனால் என்னிடத்திலே ஒப்படைத்த அந்த கேன்டீன் பொறுப்பை அருமை சகோதரர் ஹிதாயத்துல்லாவிடத்திலே ஒப்படைத்தேன். அவர் அற்புதமாக அந்த கேன்டீனை நடத்தி ஜமாலுல் கல்லூரிக்கே ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்த பெருமை அவரை சாரும். ஏன் என்று சொல்லி என்று சொன்னால், எந்த தொழில் எந்த நிலையில் அவர் ஈடுபட்டாலும் அதிலே முழு மூச்சாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அதற்காக பாடுபட்டு எல்லாரும் பாராட்டக்கூடிய வகையில் தான் அவர் படித்த காலத்திலும் இருந்தார், அதற்கு பின்னும் இருக்கிறார், இப்பொழுதும் இருக்கிறார், நாளைக்கு அப்படித்தான் இருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவரோடு அரசியலிலே தொடர்ந்து நாம் பயணித்திருக்கிறோம். நல்ல அறிஞர், மிக தெளிவான விவாத மேடையிலே பயிற்சி பயிற்சி பெற்றவர், காங்கிரஸ் இயக்கத்தினுடைய உள்ள அந்தரங்கங்களை அறிந்து கொண்டவர், டெல்லியிலிருந்து இங்கு வரை உள்ள அனைத்து தலைவர்களோடும் தன்னை இணைத்துக் கொண்டு செயல்பட்ட பெருமை அவருக்கு உண்டு. மூப்பனார்களோடு நாங்கள் இருந்த காலத்திலே மிக நெருக்கமாக இருந்து எங்களுக்கு பல உதவிகளை செய்த பெருமை இதாயத்துல்லா அவர்களுக்கு உண்டு. ஆக அந்த நல்ல உள்ளம் தமிழக அரசால் இன்று காமராஜர் விருது வழங்கி பாராட்டியதற்காக முதலில் தமிழக அரசை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். தங்க தமிழகத்திலே பொங்கு புகழ் பெற்று வரும் திராவிட மாடல் நல்லாட்சி நடத்தக்கூடிய மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதலில் எனது பாராட்டு. இவரை தேர்ந்தெடுத்ததற்காக, காமராஜர் விருது கொடுப்பதற்காக ஒரு உரியவரை, ஒரு அரியவரை, நாடும் உலகமும் தெரிந்த ஒருவரை, நல்ல அறிஞரை, நல்ல விவாதம் செய்யக்கூடிய அரசியல்வாதியை, அதோடு எல்லாவற்றுக்கும் மேலாக சமுதாய மேம்பாட்டுக்காகவும் சமுதாய நல்லிணக்கத்திற்காகவும் எல்லா வகையிலும் பாடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு அன்பு நண்பரை தேர்ந்தெடுத்து அவருக்கு காமராஜர் என்ற அந்த அரிய விருதை வழங்கிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு, தமிழக அரசுக்கு முதலில் எனது பாராட்டை தெரிவித்து, அந்த பாராட்டுக்கு எல்லா வகையிலும் தகுதியும் உரிமையும் பெற்றவர் எஸ் எம் ஹிதாயத்துல்லா என்பதை மேலும் வலியுறுத்தி, இப்படிப்பட்ட பாராட்டுரைகள் இதோடு நின்று விடாமல் இன்னும் பல பாராட்டுகள், விருதுகள் இவர் எல்லாம் உள்ள இறைவன் பேரருளால் வரப்போகிறது, வருகிற காலம் வரும் என்பதையும் இங்கே தெரிவித்து, எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் இவருக்கும் இவருடைய பணிக்கும் இவருடைய தொண்டுக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கும் அவர் நினைத்து கொண்டிருக்கிற அத்தனை நல்ல காரியங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் நிரப்பமாக இருக்க வேண்டும் என்றும் இறைவனிடத்திலே உங்களோடு சேர்ந்து எளியவனாகிய நானும் பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் நல்ல காரியம் தொடர்வதற்கு அவர் செய்யக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இறைவனுடைய பேரருள் நிரப்பமாக இருக்க வேண்டும் என்று உலமாக்கள் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் சகோதர சமுதாய மக்களின் சார்பாகவும் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு எல்லா உதவிகளையும் அருளையும் பொழிய வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக இருந்து இந்த எளியவன் இறைவனிடத்திலே பிரார்த்திக்கிறேன் என்று சொல்லி, எதையும் எதையும் கொஞ்ச நேரம் மறந்து இதயங்களை திறந்து, எதையும் கொஞ்ச நேரம் மறந்து இதயங்களை திறந்து, எல்லாம் வல்ல இறைவனே, ஈஸ்வரனே, கடவுளே, பரம்பொருளே, இது போன்ற நல்ல உள்ளங்களுக்கு உனது அருளையும் கிருபையும் தொடர்ந்து நீ புரிவாயாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.
அன்பார்ந்த பெரியோர்கள்.